Welcome to I P S Finance. நேற்று எதிர்பாராத சூழல் காரணமாக ஐபிஎஸ் ஃபைனான்ஸ் பப்ளிஷ் பண்ண முடியல, வருத்தம் தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து நீங்கள் கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு ஒரு பெரிய நன்றி. ஓகே, இன்னைக்கு மார்க்கெட் நிலவரத்தை பார்த்துடலாம். nifty யை பொறுத்த வரைக்கும் பதினாறு புள்ளிகள் அதிகரித்து இருபத்தையாயிரத்தி இரநூத்தி பன்னெண்டுல முடிஞ்சிருக்கு. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி மூணு புள்ளிகள் அதிகரித்து எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி நாலுல நிறைவடைஞ்சிருக்கு. வாங்க சார்கிட்ட பேசலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஷேர் மார்க்கெட் சம்பந்தமாக உங்களுக்கு என்னென்ன கேள்விகள் இருக்கோ எல்லாமே கருத்துரை பகுதியில் வந்து பதிவிடுங்க. வீக்கெண்டில் சார்ட்டை நான் நிச்சயம் கேட்குறேன். வாங்க ஷோக்குள்ள போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சிபி.
சார் என்ன சார் அசோக் லேலாண்டோடைய ஷேர் இன்னைக்கு ஐம்பது பர்சன்ட் இறங்கியிருக்கு.
ஆமா,
போனஸ் அறிவிச்சதுக்கு அப்புறம் இப்படி இறங்கியிருக்கு, என்ன சார் காரணம்?
பொதுவா போனஸ்னா நல்ல விஷயம் தானே, ஏன் இறங்கணும் அப்படிங்கிற கேள்வி வந்து பங்குச்சந்தையில புதுசா இருக்கவங்களுக்கு, ரொம்ப காலமா இருக்கவங்களுக்கு அது என்னுடைய என்ன அப்படிங்கிறது புரியும் இந்த கணக்கு. பட் புதிதா வந்தவர்கள் பல பேர் வந்து பாசிட்டிவா நினைச்சுக்கிட்டு வாங்கினேன், என்ன சார் இறங்கி போச்சு அப்படின்னு எதிர்பார்க்கறதுக்கு ஒரு நியாயமானது. அதை வந்து பங்குச்சந்தையில பல ஆண்டுகள் இருப்பவங்களுக்கு இந்த இந்த ஆதங்கத்தை புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். பட் இதை நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம். போனஸ்ங்கிறது ஒரு பத்து ரூபாய் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அதற்கு நான் சில்லறை கேட்கும் பொழுது ரெண்டு அஞ்சு ரூபாயை கொடுப்பீங்க, அல்லது ரெண்டு ரூபாய் காயினா அஞ்சு கொடுப்பீங்க. அஞ்சு காயின் இருக்கிறதுனால அதனுடைய மதிப்பு உயர போறது இல்லை, அதே பத்து ரூபாய் தான். நான் கொடுத்த பத்து ரூபாய்க்கு அஞ்சு ரெண்டு ரூபாய் காயின் கொடுத்துருக்கீங்க, அல்லது ரெண்டு அஞ்சு ரூபா நோட்டு கொடுத்துருக்கீங்க, அதான் அஞ்சு ரூபா காயின் கொடுத்துருக்கீங்க. இதே தான் இதை பொறுத்த வரைக்கும் அசோக் லேலண்ட் என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுடைய அந்த மே மாசம் வந்து அந்த ஃபோர்த் குவார்டர் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணாங்க. மார்ச் மாதம் முடிவடைந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் முடிவடைந்த அந்த ரிசல்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணாங்க மே மாசம். அப்பவே சொன்னாங்க, போர்டு அப்ரூவ் பண்ணி ஒரு ஒரு போனஸ் ஷேர் இஷ்யூ பண்ண போறோம், ஒன்றுக்கு ஒன்று, கையில் வைத்திருக்கக்கூடிய ஒரு பங்குக்கு நிகராக புதிதாக ஒரு பங்கு வழங்கப்படும், இலவச பங்குகள் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. அது வந்து ரெக்கார்ட் டேட் ஜூலை பதினாறு அப்படின்னு அதற்கப்புறம் தெரிவித்தார்கள். பதினாறாம் தேதி உங்களுடைய டிமேட் கணக்குல இருக்கணும் அப்படின்னா நீங்க பதினைந்தாம் தேதி வாங்கியிருக்கணும். டி பிளஸ் ஒன் செட்டில்மெண்ட் அப்படிங்கிற அந்த அடிப்படையில போகும்பொழுது, நான் டி பிளஸ் ஜீரோ பத்தி சொல்ல, டி பிளஸ் ஒன் அப்படிங்கிற அடிப்படையில பார்க்கும் பொழுது நேத்து வாங்கியிருந்தா இன்னைக்கு உங்க கணக்கு வந்திருக்கும். சோ இன்னைக்கு யார் யாருடைய டிமேட் கணக்குல வந்து பங்குகள் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பங்கு இலவச பங்கு வழங்கப்படும். நூறு பங்கு வைத்திருந்தால் இன்னொரு நூறு பங்கு வழங்கப்படும், இருநூறு பங்குகளாக மாறிவிடும். இந்த ரெக்கார்ட் டேட் இன்னைக்குங்கிறதுனால இன்னைக்கு வணிகமாகிற பங்குக்கு போனஸ் எலிஜிபிலிட்டி கிடையாது. நேத்து வணிகமானதுதான் இன்னைக்கு உங்க டிமேட் அக்கௌண்ட்டுக்கு வரப்போகுது, அதனால அதுக்கு தான் எலிஜிபிலிட்டி. இன்னைக்கு நீங்க வாங்குற பங்கு நாளைக்கு தான் டிமேட் அக்கௌண்ட்டுக்கு வரும், அப்ப அதுக்கு எலிஜிபிலிட்டி கிடையாது. அதனால இதை எக்ஸ் போனஸ் அப்படின்னு சொல்றது. கார்பரேட் ஆக்ஷன் சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. போனஸ் டிக்ளேர் பண்றதையோ, டிவிடெண்ட் டிக்ளேர் பண்றதையோ, ரைட்ஸ் கொடுக்கறதையோ, ஸ்டாக் ஸ்பிளிட்டையோ கார்பரேட் ஆக்ஷன்ங்கிறது. அதற்கான ரெக்கார்ட் டேட்டுங்கிறது என்னன்னா, அந்த அனௌன்ஸ் பண்ற டேட் அன்னைக்கு அவங்களுடைய பங்குதாரர்கள் பட்டியலில் அந்த புத்தகத்துல யார் யார் பெயர் இருக்கோ அவங்களுக்கு வழங்குவார்கள். அந்த மாதிரி அடிப்படையில நேற்று வரைக்கும் வாங்கினவங்களுக்கு இன்னைக்கு டிமேட் கணக்குல வந்திருக்கும், அவங்களுக்கு போனஸ் எலிஜிபிலிட்டி. இன்னைக்கு வாங்குறவங்களுக்கு எலிஜிபிலிட்டி இல்லைங்கிறதுனால அந்த போனஸ் பங்கு ஒன்றுக்கு ஒன்று அப்படின்னு வழங்கியிருக்கார்கள். சோ நேத்து இருநூத்தி ஐம்பது ரூபாய் இருந்ததுனால இருநூத்தி ஐம்பத்தோரு ரூபாய் இருந்துச்சு, இன்னைக்கு அதுல பாதியாக நூத்தி இருபத்தி ஐந்து ரூபாய் அப்படின்னு அது வணிகமாகுது. சோ இது வந்து வீழ்ச்சி கிடையாது. ரெண்டு பங்கு நீங்க ரெண்டு இன்ட்டு நூத்தி இருபத்தி அஞ்சு போட்டா அதே இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வரப்போகுது. அதுதான் இதுல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது. தேசிய பங்கு சந்தையினுடைய பங்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரு பங்கு வைத்திருப்பவர்களுக்கு நாலு பங்கு உபரி பங்கு வழங்கினாங்க. அப்ப என்ன ஆகும்னா வந்து மொத்தம் ஐந்து பங்காக மாறிடும். அப்ப நீங்க அந்த விலையை ஐந்தால டிவைட் பண்ணணும். அது பங்கு சந்தையில பட்டியலிடப்படாத பங்கு, அதனால அதனுடைய விலை என்னங்கிறது ஒரு சிரமமான ஒரு இது நம்ம முடிவுக்கு வர முடியாது. பங்கு சந்தையில் பட்டியலிடப்பட்டிருக்கக்கூடிய நிறுவனங்கள்ல ஒன்றுக்கு ஒன்றுனா ரெண்டால பிரிக்கணும். அதே மாதிரி கையில் வைத்திருக்கக்கூடிய ஒரு பங்குக்கு வந்து இரண்டு பங்குகள் கொடுத்திருக்காங்கன்னா மொத்தம் மூன்று பங்குகள். அப்ப மூன்றால வகுத்து அதனுடைய மதிப்பை நம்ம அரைவ் பண்ணுவோம். அதனால வீழ்ச்சி கிடையாது, அதே விலையில் தான் கிட்டத்தட்ட முடிவடைந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே, அது ஏன் சார் போனஸ்ன்னு சொல்லணும்? ஸ்பிளிட்டு அந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்தலாமே சார்.
நிச்சயமா, ஏன்னா போனஸ்ன்னு சொல்லும் பொழுது அது ஒரு இலவச பங்குன்னு ஒரு எல்லாருக்கும் வருகிறது. அது வந்து இலவச பங்கு அல்ல, கூடுதல் பங்குன்னு வேணா நம்ம எடுத்துக்கலாம். முதல்ல புரிஞ்சுக்கணும், ஏன் இதனுடைய மதிப்பு கூடுறதுல அதே மதிப்பு இருக்கு, குறையிறதும் இல்ல, அதே மதிப்பு இருக்கு அப்படின்னா, ஒவ்வொரு நிறுவனமும் ஒவ்வொரு ஆண்டும் லாபம் ஈட்டும் பொழுது அந்த லாபத்தை முழுசையும் வந்து பங்குதாரர்களுக்கு ஈவு தொகையாக பிரிச்சு கொடுக்கறது இல்ல, ஒரு பகுதியை தான் கொடுக்குறாங்க. மீதி பகுதியை எதுக்கு வச்சுக்கிறாங்கன்னா, எதிர்காலத்துல அந்த கம்பெனியினுடைய அந்த நிறுவனத்தினுடைய வளர்ச்சி பணிகளுக்கு, விரிவாக்க பணிகளுக்கு, புதிய திட்ட துவக்கங்களுக்கு அதுக்காக வச்சுக்கிறாங்க. ஓகே, ஆனால் அப்படி எதுவும் பண்ணாத சூழ்நிலை, அப்படியான தேவை எதுவும் இல்லாத சூழலில் அடுத்து வரக்கூடிய ஆண்டுகள்ல பெரிய விரிவாக்கமோ புதிய தொழிலோ துவங்க போவதில்லை. ஏற்கனவே இது வரைக்கும் பல ஆண்டுகளாக சேர்த்து வைத்திருக்கக்கூடிய தொகையை வந்து ரிசர்வ்னு வச்சிருப்பாங்க. அந்த ரிசர்வ் தொகை கணிசமாக உயர்ந்து விட்டது அப்படிங்கும் பொழுது அதை முழுவதுமாக டிவிடெண்டா கொடுக்க முடியாது. கொடுக்கலாம், கொடுக்கக்கூடாதுன்னு தடை இல்லை. அதற்கு பதில் அதுல ஒரு பகுதியை கேபிட்டலைஸ் பண்ணி மூலதனமாக மாற்றி அதை வந்து இலவச பங்குகளாக கொடுக்குறாங்க. சோ ஏற்கனவே இருக்கக்கூடிய பங்குகளோடு இதுவும் சேர்ந்து கொள்ள அந்த ரிசர்வ்னு வச்சிருக்கோம் இல்லையா, அது குறைஞ்சிரும். ஒரு நூறு கோடி ரிசர்வ் இருந்தா ஒரு அறுபது கோடி கொடுத்தோம்னா நாற்பது கோடி ரிசர்வ் மாறிடும், அறுபது கோடி பங்குகளாக மாறிவிடும். இதுதான் நடக்கிறது. அதனாலதான் உங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த நூறு கோடி உங்களுடைய பணத்தை தான் உங்களுக்கு திருப்பி கொடுக்குறாங்க பங்குகளாக. அதை பணமா கொடுக்காம டிவிடெண்டா கொடுக்காமல் டிவிடெண்ட் கொடுத்தது போக மிச்சம் இருக்கக்கூடிய தொகைகளை இலவச பங்குகளாக கொடுக்குறாங்க. அது நீங்க சொல்ற மாதிரி பெயரை மாத்தி சொல்லலாம். இது காலாகாலமாக இருந்து வரக்கூடிய ஒரு விஷயம்னால அது போனஸ்ன்னு சொல்லப்படுகிறது. வெளிநாடுகள்ல பல நாடுகள்ல அப்படி சொல்றது கிடையாது. ஸ்டாக் ஸ்பிளிட்டும்பாங்க, கூடுதல் பங்குன்னு சொல்லப்படுகிறது.
ம். தனிப்பட்ட பங்குகளை பத்தி நம்ம பேசுறது இல்லை சார். இருந்தாலும் அடுத்த கேள்வி, ஹெச்டிஎஃப்சி பேங்க்லயும் போனஸ்ங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காங்க.
ஆமா,
அப்ப அதோடைய ஷேரும் குறைய வாய்ப்பு இருக்குங்களா?
இல்ல கரெக்டா நீங்க அதாவது நிறைய பேர் வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க் போனஸ் ஆம்ல வாங்கலாமான்னு, வாங்கலாம் விற்கலாங்கிறது அடுத்த பக்கம். ஹெச்டிஎஃப்சி வங்கி போனஸ் கொடுக்க போவதாக இன்னும் அறிவிக்கல. அவர்கள் வந்து பங்குச்சந்தைக்கு தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு கடிதத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதுல வந்து அவங்க ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி ஒரு கடிதம் எழுதியிருந்தோம். அதுல என்ன போட்டிருந்தோம்னா, ஜூலை பத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை போர்ட் மீட்டிங் நடக்க இருக்கிறது. அந்த போர்ட் மீட்டிங்ல வந்து நாங்க வந்து இந்த ஹெச்டிஎஃப்சி வங்கியினுடைய காலாண்டு ஜூன் மாதத்தோடு முடிவடைந்த, நடப்பாண்டு ஜூன் மாதத்தோடு முடிவடைந்த அந்த முதலாம் காலாண்டிற்கான நிதி முடிவுகளை பத்தி நாங்க பேச போறோம். பைனான்சியல் ரிசல்ட்ஸை பத்தி விவாதிக்க போகிறோம், ஃபைனலைஸ் பண்ண போறோம். Unaudited standalone and consolidated financial results of the bank for the quarter ended June thirty. இதை வந்து கன்சிடர் அண்ட் அப்ரூவ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதோடு சேர்த்து மேலும் சில விஷயங்களை நாங்க அன்று வந்து கன்சிடர் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு விஷயங்களை சொல்றாங்க. ஒன்று, ஏன்னா இது வந்து லிஸ்டிங் ரெகுலேஷன் ஒன்று இருக்கு செபியில, அதன் அடிப்படையில் இது முன்கூட்டியே தெரிவிக்கணும், ரகசியமாக வைத்திருக்க முடியாது. ஏன்னா இது இந்த அறிவிப்புகள் பங்கினுடைய விலையில் பாதிப்பை ஏற்படுத்தும், கூடலாம் குறையலாம்ங்கிறதுனால முன்கூட்டியே தெரிவிக்கிறார்கள். அதுல என்ன சொல்லியிருக்காங்க ரெண்டு விஷயம்னா, ஒன்று, declaration of special interim dividend on the equity shares of the bank for the financial year two thousand twenty five twenty six, அதாவது நடப்பாண்டு. இதுக்கு ஒரு இன்டரிம் டிவிடெண்ட். இன்டரிம் டிவிடெண்ட் பத்தி சென்ற வாரம் நம்ம பேசணும், கேள்வி பதில்ல உங்களுக்கு நினைவு இருக்கலாம்.
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
நிறைய ரொக்கப்பணம் கையிருப்பு இருப்பதால் அதுல ஒரு பகுதியை வந்து இந்த ஆண்டு ஏன் வைத்திருந்து ஆண்டு கடைசியில கொடுக்காமல் இப்பொழுதே ஒரு இன்டரிம் டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. கொடுக்கலாம், கொடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கறத முடிவு பண்ண போகிறோம். ரெண்டாவது, issue of bonus shares in accordance with applicable provision and subject to approval of shareholders of the bank. இலவச பங்குகள், அது நீங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க, கூடுதல் பங்குகள் வழங்கலாமா வேண்டாமா, வழங்கலாம்னா அதுக்கு வந்து பங்குதாரருடைய ஒப்புதல் பெற்று பண்ணலாமா அப்படிங்கறத நாங்க விவாதிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ முதலாம் காலாண்டுக்கான முடிவுகள், ஸ்பெஷல் இன்டரிம் டிவிடெண்டுக்கான அதை பத்தியான ஒரு முடிவு, இலவச பங்குக்கான முடிவு, இது மூன்றும் அன்று விவாதித்து தேவைப்பட்டால் அதற்கான முடிவை எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. பொதுவா போட்டா நடக்கும், பட் நடக்காம போகுமானா நடக்காம போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை நிர்வாகம் நினைத்தால் இப்ப எதுக்கு டிவிடெண்ட் கொடுக்குறோம் அல்லது இப்ப எதுக்கு இலவச பங்குகள் கொடுக்குறோம், கொஞ்சம் தள்ளி போடுவோம்னு முடிவெடுத்தாலும் எடுக்கலாம். அதனால டிக்ளேரே பண்ணிட்டாங்கன்னு நம்ம எடுத்துக்க கூடாது. இதுக்கப்புறம் அந்த அங்க இதுல முடிவு எடுத்த பிறகு பங்குதாரர்கள் ஒப்புதல் பெற்று அதற்கான முடிவுகள் முடிவாக எடுக்கப்படும். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இங்குமே அந்த போனஸ் டிக்ளேர் பண்ணதுக்கு அப்புறமாக ரெக்கார்ட் டேட் டிக்ளேர் பண்ணுவாங்க. அந்த ரெக்கார்ட் டேட் அன்னைக்கு இருப்ப அதுக்கு முதல் நாள் பங்குதல் வாங்குபவர்களுக்கு உண்டு, அந்த அதுக்கு எலிஜிபிலிட்டி உண்டு. அவர்கள் டிமேட் கணக்குல வர வைக்கப்பட்ட பிறகு அந்த போனஸ் பங்கும் வர வைக்கப்படும். அதற்கு பிறகு அந்த பங்கினுடைய விலையில் மாற்றம் ஏற்படும். அவங்க என்ன ரேஷியோல அனௌன்ஸ் பண்றாங்களோ அதற்கு தக்க அந்த பங்கினுடைய விலை குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்த்தா குறையாது. ஓகே, ம்
ஃபைன் சார், ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ரொம்ப தெளிவாக எனக்கு புரிஞ்சிருச்சு. அடுத்து சார், இந்த ஸ்மார்ட் ஒர்க்ஸ் கோவர்க்கிங் இந்த ஐபிஓ வந்து லிஸ்ட் ஆகுற மாதிரி இருந்தது, இப்போ லிஸ்ட் ஆகுமா ஆகாதா, ஏதோ அவங்க மேலே கம்ப்ளைண்ட்லாம் வந்திருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க, அதை பத்திங்க சார்?
ஆமா. சி ஒரு என்ஜிஓ, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வாட்ச் டாக் அப்படிங்கிற ஒரு என்ஜிஓ வந்து இந்த நிறுவனத்தின் மீது செக்யூரிட்டிஸ் அப்பலேட் ட்ரிபியூனல் இருக்கு, சாட்னு. செபியின் மீது உங்களுக்கு ஏதாவது வருத்தம் இருந்தால் கூட அதையும் இங்க போய் நீங்க வந்து மேல்முறையீடுங்கிற மாதிரி முறையீடு செய்யலாம். அந்த செக்யூரிட்டிஸ் அப்பலேட் ட்ரிபியூனல் போய் முறையிட்டு இருக்கிறார்கள் இந்த வாட்ச் டாக், அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வாட்ச் டாக்னு சொல்லக்கூடிய என்ஜிஓ, ஒரு தனியார் அமைப்பு. யார் மேலேனா ஸ்மார்ட் ஒர்க்ஸ் கோவர்க்கிங் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தின் மீது. இவங்க ஒரு கோவர்க்கிங் கம்பெனி. இவங்க ஐபிஓ இப்பதான் சமீபத்துல வந்தாங்க. இன்ஃபேக்ட் நாளைக்கு இது லிஸ்ட் ஆக இருப்பதாக தகவல்கள் எல்லாம் வந்திருக்கு. சோ இந்த சூழல்ல அவங்க போய் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து நிறைய டிஸ்க்ளோஷர்ஸ் அவங்க வந்து முறையாக பண்ணவில்லை. அந்த ஐபிஓ வருவதற்கு முன்பு பல டிஸ்க்ளோஷர்ஸ் பண்ணல, ஒரு குறிப்பிட்ட வங்கிக்கு கொடுக்க வேண்டிய பணம் கொடுபடாமல் இருக்கிறது. அதோட இந்த நிறுவனத்துடைய ஸ்ட்ரக்சர்ல எல்லாம் இஷ்யூஸ் இருக்கு. அது செக்ஷன் எயிட் கம்பெனியா சேரிட்டபிளா அப்படிங்கறதெல்லாம் வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. நிறைய இஷ்யூஸ் அவங்க இது இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வாட்ச் டாங்கிறது. ஓகே, சோ அவங்க சொல்லியிருக்கிறத வந்து இந்த அமைப்பு, இந்த ஸ்மார்ட் ஒர்க்ஸ் கோவர்க்கிங் அப்படிங்கிற அந்த நிறுவனம் அதை மறுத்து இருக்கிறாங்க.
ம்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா வந்து இவர்கள் வந்து எங்களுடைய எங்களுடைய ஒன் ஆஃப் the தெரிந்த ஒரு குடும்பத்துல எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி, ப்ரொமோட்டர் குரூப் உடைய எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி, அவங்களோட ஒரு லாங் ஸ்டாண்டிங் டிஸ்பியூட் இருக்கு. அவங்களுக்காக இவர்கள் மறைமுகமாக இதை செய்யறாங்க அப்படின்னு சொல்லி, அதனால இதெல்லாம் தவறான குற்றச்சாட்டுகள், இதெல்லாம் உண்மை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்து சாட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இதை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. ஒரு சரியான காரணம் இல்லை, ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்படவில்லை, அதனால நாங்க இதை டிஸ்மிஸ் பண்றோம்னு சொல்லிட்டாங்க. முழு ஆர்டர் இனிமே என்ன அவங்களோட வெப்சைட்ல இன்னும் பப்ளிஷ் பண்ணல, வந்தாதான் தெரியும் முழு விவரங்கள். ஸோ நாளைக்கு if everything goes well அது நாளைக்கு பட்டியலிடப்படும்ங்கிறதுல வந்து இப்ப நம்ம பேசிக்கொண்டிருக்க இந்த நேரத்துல எந்த விதமான மாற்றமும் இல்லை.
வேற ஏதாவது நியூ லிஸ்டிங்கா சார் இன்னைக்கு அல்லது நாளைக்கு ஐபிஓ சம்பந்தமா வேற ஏதாவது செய்தி இருக்கா?
ஒன்று இந்த ஸ்மார்ட் ஒர்க்ஸ் கோவர்க்கிங் ஸ்பேசஸ், இது வந்து நம்ம பேசணும், நாளைக்கு பட்டியலிடப்படலாம். இன்னொன்று வந்து ஆஸ்டன் பார்மசூட்டிகல்ஸ் அப்படிங்கிற இந்த நிறுவனம் இன்று பட்டியலிடப்பட்டது. இது எஸ்எம்இ ஐபிஓ, நூத்தி இருபத்தி மூன்று ரூபாய்க்கு பங்கு வெளியிடப்பட்டது. இதனுடைய ஓவர் சப்ஸ்கிரிப்ஷன் நூத்தி எழுபத்தி மூன்று மடங்கு. அதனால இது நிறைய பெரிய லெவலில் லிஸ்ட் ஆயிருக்கும்னு எதிர்பார்த்திருப்பீங்க. ஆனால் நூத்தி இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு இன்னைக்கு முடிவடைந்ததை பார்க்க முடிந்தது. இது போக அடுத்த வாரம் ஆந்தம் பயோ சயின்சஸ் எல்லாம் வரும். இன்னைக்கு முடிவடைந்திருக்கிறது ஆந்தம் பயோ சயின்ஸினுடைய ஐபிஓ இன்னைக்கு முடிவடைந்திருக்கிறது. அது முடிவடைய இருக்கிறது. நம்ம பேசிட்டு இருக்கும் பொழுது நம்ம முழுதாக அதனுடைய எண்ணம் கொஞ்சம் நேரம் இருக்கு. இது வந்து பதினெட்டு மடங்குக்கு மேல் சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு. இவங்க பங்கு ஒன்றின் விலை ஐநூத்தி எழுபது ரூபாய்ன்னு வந்தாங்க. திரட்டக்கூடிய தொகை ஆறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு கோடி ரூபாய். இந்த ஆறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் மாதிரி பதினெட்டு மடங்கு அவர்களுக்கு வந்திருக்கு. அப்படின்னா லட்சம் கோடிக்கு மேல வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இது போக ஒரு எஸ்எம்இ ஸ்பன் வெப் நான் ஓவன் அப்படின்னு சொல்லி ஒரு நிறுவனம், இதுவும் இன்று முடிவடைகிறது. நூத்தி முப்பது மடங்கு சப்ஸ்கிரிப்ஷன். பட் அதனுடைய இஷ்யூ சைஸ் அறுபத்தோரு கோடி ரூபாய்க்குள் தான். தொண்ணூத்தி ஆறு ரூபாய் பங்கு ஒன்றின் விலைன்னு வைத்திருந்தார்கள். மோனிகா ஆல்கோபெவ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம், இதுவும் எஸ்எம்இ ஐபிஓ முதல்ல சொன்ன மாதிரி. இது வந்து இன்றுதான் துவங்கி இருக்கிறது, நாளை மறுநாள் முடிவடைய இருக்கிறது. இது கிட்டத்தட்ட அவர்களுக்கு தேவையான தொகைக்கு அருகாமையில் வந்து விட்டார்கள். இஷ்யூ சைஸ் நூத்தி அறுபத்தி ஐந்து கோடி ரூபாய். இதுதான் S M E I P O and main I P O பொறுத்த வரைக்கும் உள்ள செய்திகள்.
Fine sir. இன்னைக்கு இந்த மார்க்கெட்டை பார்த்தா ஒரு பதினாறு புள்ளிகள் தான் அதிகரிச்சிருக்கு நிஃப்டியில.
ஆமா
அதுவுமே பதினொன்னு ஐம்பத்தி மூணு வரைக்கும் இறக்கத்துல தான் இருந்திருக்கு. அப்புறம் தான் கொஞ்சம் மேலே ஏறி இருக்கு சார்.
ஆமா இன்ஃபேக்ட் துவக்கத்துல வீக்கா தான் இருந்தது. பாத்தீங்கன்னா துவக்கத்துல வந்து ரொம்ப மார்க்கெட் வந்து இருபத்தி ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தி ஐந்து அந்த லெவல்ல தான் இருந்தது. இன்ஃபேக்ட் நண்பகல் வரைக்குமே அந்த மாதிரி தான் இருந்திருக்கு. அதற்கு பிறகு நண்பகலுக்கு பின்னர் ஐரோப்பிய பங்குச் சந்தைகளுடைய துவக்கத்திற்கு பின்னர் தான் இந்த ஏற்றம்ங்கிறத நீங்க வந்து பார்க்க முடிந்தது. அமெரிக்க பங்குச் சந்தையில் ஒரு சிறிய ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்ட் அந்த கட்டத்துல இருந்ததையும் பார்த்தோம். பட் பெரும்பாலும் சைட்வேஸ் மூவ்மெண்ட் தான். அட்வான்ஸ் டிக்ளைன் தான் பாத்தீங்கன்னா அட்வான்ஸ் அதிகமா இருக்கு, பட் ரொம்ப அதிகம்னு சொல்ல முடியாது. டிக்ளைனை விட கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறது. அதே மாதிரி லோயர் சர்க்கியூட் அறுபதுன்னா அப்பர் சர்க்கியூட் தொண்ணூத்தாறு. பட் பிப்டி டூ லோவை விட ஹை வந்து மூன்று மடங்குக்கு மேல இருக்கு. ஸோ இது பெரும்பாலும் சைட்வேஸ் மூவ்மெண்ட் தான். ஈவன் பிராடர் மார்க்கெட் பாத்தீங்கன்னா nifty பிப்டி மட்டுமல்ல, Nifty hundred, two hundred, five hundred இது எல்லாமே வந்து எந்த விதமான பெரிய ஏற்ற இறக்கங்கள் எதுவும் இல்லாமல் பெரும்பாலும் பக்கவாட்டு நகர்தலில் ஒரு சின்ன பாசிட்டிவ் ட்ரெண்டா தான் முடிவடைஞ்சிருக்கிறதா பார்க்கலாம்.
செக்டாரை பார்க்குறப்ப இன்னைக்கு பிஎஸ்யூ பேங்க் ஒன்று புள்ளி எட்டு சதவீதம் அதிகரிச்சிருக்கு.
ஆமா,
ஏதாவது ஸ்பெஷல் ரீசன் இருக்குங்களா சார்?
இல்ல சி ஒரு செய்தி என்ன சந்தை ஊடகங்கள்ல வந்தது அப்படின்னா, ஆன்லைன் ஊடகங்கள்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னா வந்து பொதுத்துறை வங்கிகளுக்காக அடுத்த கட்ட ரிஃபார்ம்ஸ் வந்து ஏதோ வரப்போகுது. அது ரிஃபார்ம்ஸ் என்ன மாதிரின்னு தெரியல. ரெண்டை ஒன்னா இணைக்க போறாங்களா அல்லது புதிதாக வேற எதுவும் அனௌன்ஸ் பண்ண போறாங்களா என்னன்னு தெரியல. பட் சந்தையில் இருந்த செய்தி என்னன்னா, பொதுத்துறை வங்கிகள் சம்பந்தமாக ரிஃபார்ம்ஸ் அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல போகிறார்கள், மேலும் புதிய அறிவிப்புகள் வரலாம் என்ற எதிர்பார்ப்பு காரணமாக அதிகரித்திருக்கிறது என்று சொன்னார்கள். ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது நம்ம பேசிக் கொண்டிருக்கும் இது வரைக்கும் எனக்கு உறுதி செய்யப்பட்ட தகவல் எதுவும் இல்லை. பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா Punjab National Bank, P S B, Can Bank எல்லாமே ரெண்டு பர்சன்ட் கிட்ட ஏறி இருக்கு. I O B, Bank of Baroda, UCO Bank. In fact இந்த குறியீட்டில் இருக்கக்கூடிய பனிரெண்டு பங்குகள் பனிரெண்டுமே இன்னைக்கு ஏறி இருக்கிறத பார்க்கிறோம் பொதுத்துறை வங்கிகளுக்கான குறியீடு. அது மட்டுமல்ல, நீங்க பார்த்திருப்பீங்க ஐடி செக்டாருமே இன்னைக்கு வந்து சர்ப்ரைசிங்லி ஒரு ஸ்லைட்லி பாசிட்டிவ். பத்து பங்குகள் அந்த குறியீட்டுல இருக்கு, அதுல நாலு தான் டிக்ளைனா இருக்கு, ஆறு ஏறி இருக்கு. அதற்கு மெயினா விப்ரோ, இன்று முடிவுகள் அறிவிக்கப்பட போற டெக் மஹிந்திரா, இது குறித்து அதிக எதிர்பார்ப்பு இருக்கு. ஒருவேளை அதனாலயா என்னன்னு தெரியல, இன்ஃபோசிஸ் இதெல்லாம் எல்டி எல்டி மைண்ட் இதெல்லாம் ஏறி இருக்கு. பட் நேற்று வெளியான முடிவுகள் அவ்வளவு நம்பகமளிப்பதா இல்லை. ஏற்கனவே டிசிஎஸ் ஓட முடிவு வந்தது, அது நான் மோசமான முடிவா நான் பார்க்கல, பட் ரொம்ப பாசிட்டிவாவும் இல்லை. பட் நேற்று வெளியான ஹெச்சிஎல் டெக் அது கொஞ்சம் அதிர்ச்சி அளிக்கக்கூடியதா இருந்தது. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் நிகர லாபம் பாத்தீங்கன்னா, வரிக்கு பிந்தைய லாபம் பார்த்தா பத்து சதவீதம் குறைந்திருந்தது. இயர் ஆன் இயர் சென்ற ஆண்டு இதே காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது இருந்ததை விட பத்து சதவீதம் குறைவாக இருந்தது. இத்தனைக்கும் ரெவென்யூ எட்டு பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு, பட் லாபம் நிகர லாபம் குறைஞ்சிருக்கு. இதை தொடர்ந்து இந்த தகவல் தொழில்நுட்பத்துறை பங்குகள் எல்லாமே நேற்று வந்து ஒரு இறக்கத்துல, நேற்று மட்டுமல்ல தொடர்ந்து இறக்கத்துல இருந்து நம்ம பார்த்தோம். பட் இன்னைக்கு ஒரு சின்ன ஏற்றம் டெக் மஹிந்திராவுடைய முடிவு இன்று வர இருக்கிறது வந்திருக்கு. ஆக்சுவலா ஆக்சுவலா நம்ம பேசிக் கொண்டிருக்கும் பொழுது வந்திருக்கு, அதனால கூட இருக்கலாம், அது அந்த எதிர்பார்ப்பில் இருக்கலாம்னு நினைக்கிறேன். டெக் மஹிந்திராவை பொறுத்த வரைக்கும் ஜூன் முப்பதோடு முடிவடைந்த இந்த முதலாம் காலாண்டுல eleven thousand two eighty eight million rupees வந்து ப்ராஃபிட். மார்ச் மாதம் இதே ஆண்டு மார்ச் மாதம் பார்த்தா eleven thousand four hundred nine பதினோராயிரத்தி நானூத்தி பத்தொன்பது மில்லியன். இப்போ வந்து பதினோராயிரத்தி இருநூத்தி எண்பத்தி எட்டு மில்லியன் குறைவா இருக்கு. அப்படின்னா குறைவுதான். ஆனால் சென்ற ஆண்டு இதே காலகட்டத்தில் ஜூன் மாதம் முதலாம் காலாண்டு முடிவுகள்னு பார்த்தோம்னா அப்ப இருந்த நிகர லாபம் எட்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டு மில்லியன் ரூபாய்கள். அந்த எட்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டு மில்லியன் ரூபாய்களுக்கு நிகராக இப்போ வந்து பதினோராயிரத்தி இருநூத்தி எண்பத்தி எட்டு மில்லியன் ரூபாய்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சோ அதனால கிட்டத்தட்ட இருபது பர்சன்ட்டுக்கு மேல இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த இந்த லாபம்ங்கிறது. சோ இது ஒரு காரணமாக தான் எண்ணூத்தி அறுபத்தி நாலு கோடி இருந்தது சென்ற ஆண்டு, இப்போ வந்து ஆயிரத்தி நூத்தி இருபத்தி எட்டு கோடி அப்படிங்கிறதுனால பாசிட்டிவா பார்க்கப்படுகிறதுங்கிறது நாளை தான் சந்தையில் நம்ம பார்க்கணும். ஏன்னா இது சந்தை முடிவடைந்த பிறகு நாலு மணிக்கு மேல வந்திருக்கக்கூடிய முடிவு. சென்ற ஆண்டு இதே காலகட்டத்தோடு ஒப்பிட்டு பார்க்குமா சந்தை, அல்லது சென்ற காலாண்டில் மார்ச் மாத காலாண்டில் ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தோரு கோடியாக இருந்த நிகர லாபம் இப்பொழுது ஆயிரத்தி நூத்தி இருபத்தி எட்டு கோடியாக குறைந்திருக்கிறது அப்படின்னு பார்க்குமாங்கிறத நாளை நம்ம பார்க்கலாம்.
நிச்சயம் சார்.
வேற என்ன சார் முக்கியமாக கியூ ஒன் ரிசல்ட்ஸ் வந்திருக்கு?
நேற்று ஐடிசி ஹோட்டல்ஸ் இதனுடைய முடிவுகள் வந்து முதலாம் காலாண்டு ஐம்பத்தி நாலு பெர்சன்ட் நிகர லாபம் அதிகரித்து நூத்தி முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் அப்படின்னு வந்திருந்தது. ரெவென்யூவும் பதினைந்தரை பெர்சன்ட் அதிகரிச்சிருந்தது. அதனால வந்து அந்த பங்கினுடைய விலை கூட இன்னைக்கு ஒரு அஞ்சு பெர்சன்ட் கிட்ட ஏறுனுச்சு. வணிகத்துக்கு இடையே கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு அருகாமையில் சென்றதை நம்ம பார்க்க முடிந்தது. இது தவிர வரக்கூடிய நாட்கள்ல மிக முக்கியமான முடிவுகள் இனி வர இருக்கிறது. அதுதான் ரொம்ப முக்கியம். ஆக்சிஸ் வங்கியினுடைய முடிவு, ஹெச்டிஎஃப்சி ஏஎம்சி, அதே மாதிரி இந்த வார கடைசியில வெள்ளி அன்று எல்லோரும் ரொம்ப ஒவ்வொரு காலாண்டும் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்னுடைய முடிவு, நாளைக்கு பாத்தீங்கன்னா விப்ரோவினுடைய முடிவு வெளிவர இருக்கிறது. டெக் மஹிந்திரா எப்படி இன்னைக்கு பார்த்தோமோ அது மாதிரி நாளைக்கு விப்ரோவினுடைய முடிவுகள் வெளிவர இருக்கிறது. ஸோ இதெல்லாம் மிக முக்கியமான சில காலாண்டு முடிவுகள் வர இருக்கிறதுனால அடுத்த இரண்டு மூன்று நாட்கள் மட்டுமல்ல, அடுத்த வாரம் கூட ரொம்ப முக்கியமான ஒரு வாரமாக பார்க்கிறேன்.
Fine sir. Commodity currency எப்படி சார் இருக்கு?
கமாடிட்டிஸை பொறுத்த வரைக்கும் வந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல வந்து பெரிய மாற்றங்கள் இல்லை. குரூட் வந்து ஒரு ஒரு பர்சன்ட் இறங்கி இருக்குது, அறுபத்தி ஆறு டாலருக்கு கீழே வந்திருக்கு. இது பாசிட்டிவான நியூஸ். பட் கோல்டு சில்வரை பொறுத்த வரைக்கும் பெரிய ஏற்ற இறக்கங்கள் இல்லை, ஒரு சின்ன ஏற்றம். தங்கத்தை பொறுத்த வரைக்கும் மூவாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஐந்து டாலர், வெள்ளி முப்பத்தி எட்டு டாலருக்கு அருகாமையில் மீண்டும் சென்று கொண்டிருக்கிறது. இங்க உள்ளூர் சந்தையில அரை சதவீதத்திற்கு மேல் ஏற்றத்துல இன்னைக்கு வந்து வெள்ளி வணிகமாகிறது. ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தை தாண்டி வந்து வெள்ளி வணிகம் நடந்து கொண்டிருக்கிறது மீண்டும் அப்படிங்கிறத பாக்குறேன். அதே மாதிரி தங்கம் வந்து ஒரு சிறிய ஏற்றத்துல தொண்ணூத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கிட்ட, ஆனால் கச்சா எண்ணெய் ஒரு முக்கால் சதவீதம் இறக்கத்துல மீண்டும் ஐயாயிரத்தி அறுநூறு கிட்ட வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. சோ பெரும்பாலும் சைட்வேஸ் மூவ்மெண்ட், கன்சாலிடேஷன், அதுக்குள்ள சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் இருக்கிறதா தான் பாக்குறேன். இன்ஃபேக்ட் கிரிப்டோ கூட பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தை தாண்டினதை பார்த்தோம், முன்ன போதும் இல்லாத ஒரு புதிய உச்சத்தை தொட்டதுன்னு. அதற்கு பிறகு ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்துக்கு கீழே வந்திருந்தது, ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தை தொட்டது நேற்றலாம். இன்னைக்கு மீண்டும் ஒரு ஆயிரம் டாலர் ஏறி இருக்கு, ஒரு பர்சன்ட் அதிகரிச்சு ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்துக்கு அருகாமையில் இருக்கிறத பாக்குறேன். எப்படி போகுதுங்கிறத நம்ம வரக்கூடிய நாட்கள் நம்ம பார்க்க. கிரிப்டோ பொறுத்த வரைக்கும் கமாடிட்டி மாதிரி தான் அது. நம்ம வந்து கமாடிட்டிக்காவது ஒரு இன்ஹெரண்ட் வேல்யூ இருக்கு, இதுக்கு அது இல்லை. கரன்சி டாலர் வந்து தொண்ணூத்தி எட்டு டாலர் கிட்ட ஸ்டெடியா இருக்கு. இங்கேயுமே எண்பத்தாறு ரூபாய் அப்படிங்கிற அளவுல வந்து ஸ்டெடியா இருக்கிறத தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ஃபேர்லி கமாடிட்டி கரன்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்டேபிள், ஒரு ஸ்டெடி ட்ரெண்ட் இருக்கிறத தான் நான் பாக்குறேன்.
சூப்பர் சார், ரொம்ப டீட்டெயிலாக வந்து சொன்னீங்க நிறைய விஷயங்களுக்கு. Thank you so much sir.
நன்றி.
பத்து நிமிடத்தில் பெறலாம் City Union Bank C S K digital credit card. Zero joining fee, யாரும் தர முடியாத ரிவார்ட் பாயிண்ட்ஸ் மற்றும் பிரீமியம் ஏர்போர்ட் லாஞ்ச் ஆக்சஸ். இந்த சலுகை குறுகிய காலத்திற்கு மட்டுமே, மிஸ் பண்ணாதீங்க.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.